மாவட்ட ஆட்சியர், காவல் அதிகாரியை மாவட்ட செயலர் மிரட்டுவதுதான் திராவிட மாடலா என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். முதலமைச்சரின் ஒப்புதலுடன் தான் இது நடந்ததா என்று வினவியுள்ள அவர், அதிகாரிகளை மிரட்டிய திமுக மாவட்ட பொறுப்பாளர் தர்மசெல்வன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தருமபுரி கிழக்கு மாவட்ட திமுகவின் பொறுப்பாளராக அண்மையில் நியமிக்கப்பட்ட தர்மச்செல்வன் நேற்று தருமபுரியில் நடைபெற்ற அக்கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் பேசியதாக ஒலிப்பதிவு ஒன்று சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். அதில், தருமபுரி மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தாலும் காவல் கண்காணிப்பாளராக இருந்தாலும் அவர்களுக்கு கீழ் உள்ள அதிகாரிகளாக இருந்தாலும் நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் அவங்க இருக்க மாட்டாங்க, இதை நான் செய்வேன், எனக்கு தெரியாமல் அவர்கள் எதுவும் செய்ய முடியாது, இங்கு யாரும் கேம் ஆட முடியாது, அதிகாரிகள் கேம் ஆடினால் அவர்கள் கதை முடிந்துவிடும் என்று தர்மசெல்வன் பேசியிருக்கிறார் என அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும். கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதான் கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் போட முடியாது என்ன மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை.
அதிகாரிகளை இவ்வாறு மிரட்டுவதை அனுமதிக்க முடியாது என்று கூறியுள்ள அன்புமணி ராமதாஸ், அரசியல்வாதிகள் தற்காலிகமானவர்கள், அவர்கள் அதிகாரத்திற்கு வருவதும் பதவியிலிருந்து இறங்குவதும் காலத்தின் சுழற்சியில் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதிகாரிகள் நிரந்தரமானவர்கள், அவர்கள்தான் அரசை இயக்குபவர்கள். முதலமைச்சராக இருப்பவரால் கூட எந்த ஆணையையும் பிறப்பிக்க முடியாது. முதலமைச்சருக்கு செயலாளரை நியமிக்கும் ஆணையாக இருந்தாலும் அதில் அரசுத்துறை செயலாளர்கள்தான் கையெழுத்திட வேண்டும். அரசு நிர்வாகத்தின் ஆணிவேராக திகழும் அதிகாரிகளை ஆட்சியாளர்கள் மிகவும் மரியாதையாக நடத்த வேண்டும். ஆனால் எந்த அதிகாரத்திலும் இல்லாத பத்தாம் வகுப்பு கூட படிக்காத ஒருவர் திமுகவின் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு விட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக மாவட்ட ஆட்சியரையும் காவல்துறை கண்காணிப்பாளரையும் மிரட்டும் வகையில் பேசுவது அரசு எந்திரத்தின் மீது நடத்தப்பட்ட அவமரியாதையான தாக்குதலாகும். மாவட்ட அதிகாரிகளை மிரட்டுவதுடன் மட்டுமல்லாமல் அதற்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அங்கீகாரம் இருப்பதாக மாவட்ட பொறுப்பாளர் தர்மசெல்வன் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தலைவரே என்னிடம் சொல்லியிருக்கிறார், நீ சொல்வதை அதிகாரிகளோ அல்லது மற்றவர்களோ கேட்கவில்லை என்றால் உனது லெட்டர் ஹெட்டில் எழுதி எனக்கு கடிதமாக கொடு என்று என்னிடம் தலைவர் கூறியிருக்கிறார் என்று தர்மசெல்வன் எச்சரித்திருக்கிறார்.
மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அவர்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உண்டு. ஆனால் அவரே அதிகாரிகளை மிரட்ட அதிகாரம் கொடுத்திருப்பதாக மாவட்ட பொறுப்பாளர் கூறுகிறார். தமது ஒப்புதலுடன் தான் அவர் அப்படி பேசினாரா என்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் அளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தர்மசெல்வன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் திமுகவினரால் தொடர்ந்து அவமதிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவற்றுக்கான ஆதாரங்கள் இல்லாததால் அவை வெளி உலகத்திற்கு தெரியவில்லை. இப்படியாக தமிழ்நாடு முழுவதும் திமுகவினரால் அதிகாரிகள் தொடர்ந்து அவமரியாதை செய்யப்பட்டு வருகின்றனர். ஏதோ சில காரணங்களுக்காக அதிகாரிகளும் இதை சகித்துக் கொள்வது வேதனை அளிக்கிறது. அதிகாரிகள் என் பேச்சை கேட்காவிட்டால் அவர்களின் கதையை முடித்து விடுவேன், அவர்கள் இனி இருக்க மாட்டார்கள் என திமுக மாவட்ட செயலாளர்களை வைத்து மிரட்டுவதுதான் திராவிட மாடலா என்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கமளிக்க வேண்டும். அதிகாரிகளை அச்சுறுத்திய திமுக மாவட்ட பொறுப்பாளர் தர்மசெல்வன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.